சரி பேசுங்க. மைக் கொடுங்க அவருக்கு, மைக் கொடுங்க, மைக் கொடுங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்க, மைக் கொடுங்க. நல்லா போகுது, இன்ட்ரெஸ்டிங்கா போகுது, மைக் கொடுங்க.
அரசு பள்ளியில ஆன்மீகத்தை
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
ஆமா.
லா எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? அருமையா பேசும். அதை எப்படி விட முடியும்? பாவ புண்ணியத்தை பத்தி பேசுறோம், வேற எதை பத்தி பேசுறது? ஆன்மீகத்தை போதிக்காம என்ன போதி? ஆன்மீகம் என்பது என்ன? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, லா சொல்லுது.
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா? ஆசிரியர்கள்னா என்ன வேணாலும் பேசலாமா? See, there is a limit how to speak.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சென்னையில் இருக்கக்கூடிய KK நகர் பெண்கள் அரசு பள்ளி, அந்த பள்ளியில சமீபத்தில் maha vishnu அப்படின்ற ஒரு நபர் மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கறதுக்காக வந்து அவர் பேசிய கருத்துக்கள் அப்படின்றது இன்னைக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை சம்பாதித்திருக்கிறது. எப்படி ஒரு அரசு பள்ளிக்குள் இப்படிப்பட்ட ஒரு நபர் அனுமதிக்கப்பட்டார் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாரிடம் இருக்கு. இதனுடைய காரணம் என்ன? யார் இந்த அனுமதியை கொடுத்தார்கள்? எப்படி இவர்களால் அதை செய்ய முடிகிறது?
அடிப்படையில இந்த நபர் தான் ஆன்மீகம் பேசுவதாக சொல்றாரு. முதல்ல ஆன்மீகம்னா என்ன, மதம்னா என்ன அப்படின்ற வேறுபாடே இருக்கு. மதம் என்பது நம்பிக்கை சார்ந்தது. ஆன்மீகம் என்பது பற்றற்றான் பற்றினை பற்றுகன்னுவாங்க. பற்றற்றானுக்கு என்ன பற்று இருக்கும்? இந்த உலகத்தில் இருக்கிற அனைவரும் அன்போடு இருக்கணும் அப்படின்றத தவிர வேற எந்த பற்றும் இருக்க முடியாது. ஆனா மறுபிறவி என்பதெல்லாம் நம்பிக்கை சார்ந்தது. சில பேர் மறுபிறவியை நம்புறாங்க, சில பேர் வந்து இல்ல ஒரு பிறவியோட முடிஞ்சு வச்சு அதுக்கப்புறம் வந்து ஆன்மா வந்து கடவுள்கிட்ட போயிடும், ஆனாலும் சில பேர் புதைக்கிறாங்க, ஏன்னா கடவுள் வந்து தட்டி எழுப்பி கூப்பிட்டு போவாரு அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. சில பேர் இல்ல எரிச்சு விட்டோம்னா இந்த ஆவி வந்து அடுத்த உயிருக்குள்ள போயிரும், இந்த தேதியில பிறந்தவங்க அந்த தேதியில இறந்தவங்க தான் இருக்க முடியும், இப்படியெல்லாம் பல இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்தது. அப்ப இந்த நம்பிக்கை எதோடு தொடர்பு இருக்கிறதுனா மதத்தோடு தொடர்பு இருக்கு. அப்ப அடிப்படையில இந்திய அரசமைப்பு சட்டம் பிரிவு 51A கூறு 51A உட்பிரிவு H ரொம்ப தெளிவா என்ன சொல்லுதுன்னா, சயின்டிபிக் டெம்பர்மெண்ட், அறிவியல் உணர்வை மாணவர்கள் மத்தியில வளர்க்கணும். எதெல்லாம் அன்டிஸ்பியூட்டடோ, எதெல்லாம் வந்து நிரூபிக்க முடியாததோ அதை குழந்தை பருவ மாணவர்களிடம் நீங்க பேசவே கூடாது, பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடாது.
கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது.
கான்ஸ்டிடியூஷனே சொல்லுது. உலகத்தில் இருக்கிற அனைத்து பாடத்திட்டத்தும் அப்படிதான் எழுதப்படுது. அது மதம் சார்ந்த நாடுகள், மதத்தை நம்புற அரசு நடத்துற பாடத்திட்டத்துல கூட நீங்க வந்து சூரியன் சுற்றி கோள்கள் இயங்குதுன்றதுதான் அறிவியல், சூரியன் சுத்தாதுன்னு சொல்லி. ஆனா மத நம்பிக்கை எப்படி எல்லா மதத்திலும் இங்க, அது கிறிஸ்துவ மதமா இருக்கலாம், அது வந்து இந்து மதமா இருக்கலாம், எந்த மதமா இருக்கலாம், இதுல என்ன நம்பிக்கை? சூரியன் சுற்றுகிறான் என்ற நம்பிக்கை, சூரியன் பூமியை சுற்றுகிறான், இது நம்பிக்கை. வகுப்பறையிலிருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் வகுப்பறையில இந்த நம்பிக்கை இருக்கிற ஆசிரியர் பாடம் நடத்தினா கூட, எப்பா சூரியன் என்பது நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் சுத்தாது, அது நிலையா இருக்கும், கோள் தான் சுத்தம், பூமி என்பது ஒரு கோள், இப்படிதான் வந்து சொல்ல முடியும். அப்ப கிழக்கில் சூரியன் உதிக்கல, கிழக்கில் சூரியன் உதிப்பது போல் தோன்றுகிறது. It seems to rise in the east. இது ஒரு காலத்துல சொல்ல சன் ரைசஸ் இன் the east சொல்லிட்டு இருந்தோம். அப்போ சன் ரைசஸ் இன் த ஈஸ்ட்ன்றே தப்பு, அப்படி சொல்லக்கூடாது. அது it seems to rise சொல்ல. இதுதான் அறிவியல். என்ன அறிவியலை நடத்துவதுதான் உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும், இந்திய அரசமைப்பு சட்டமும் அதைத்தான் சொல்லுது. அரசு இது மதம் சார்ந்த நிர்வாகம் நடத்துற பள்ளியா இருந்தா கூட இது பொருந்தும். நான் மதம் சார்ந்த நிர்வாகம் அப்படின்னு சொன்னா கூட நீ உன் மத கருத்தெல்லாம் பரப்ப முடியாது. நீ கடவுள் நம்பிக்கைன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீ உன் கடவுளை நீ போய் கும்பிடலாம். நீ பள்ளிக்குள்ளேயே கும்பிடுறியோ பள்ளிக்கு வெளியில கும்பிடுறியோ அதெல்லாம் நீ செஞ்சுக்கலாம். ஆனா ஒர்க்கிங் ஹவர்ஸ், கரிக்குலார் ஹவர்ஸ் சொல்லுவாங்க. பாட வேலைன்றது பாட திட்டத்திற்குட்பட்ட வேலை. அந்த பாட வேலையில குழந்தைகளிடம் இதை போல் பேச முடியாது. அதுவும் மூன்றாம் நபர் பேச முடியாது. இப்ப இங்க நீங்க சொல்ற சம்பந்தப்பட்ட பள்ளிகள் எல்லாமே மாதிரி பள்ளிகள். இப்ப தமிழ்நாடு மாதிரி பள்ளிகள், அதுபோல் ஒரு மாதிரி பள்ளி அமைப்ப இவர்கள் வந்து ஏமாற்றப்பட்டு, தமிழ்நாடு அரசு ஏமாற்றப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ, அது மாதிரி பள்ளின்ற காரணத்தினாலதான் இதற்கு அலோ பண்ணியிருக்காங்க.
அதாவது அதுல என்ஜிஓக்கள் ஆதிக்கம் அதிகமா இருக்கு, அதுல வந்து தொண்டர்கள் ஆதிக்கம் அதிகமா இருக்கு. இப்போ என்ஜிஓக்கள் தொண்டர்கள் உள்ள நுழைஞ்சா எதை யார் பேசுவாங்கன்னு தெரியுங்க. இதைத்தான் பேசணும் ஒரு சிலபஸ் இல்லையே. இதை கண்காணிப்பதற்கு அல்லது இதன் மீது கட்டுப்பாடு ஏற்படுத்துறதுக்கு யாருமே பேசுனதுக்கு அப்புறம் இது தப்புங்கன்னு சொல்லி என்ன லாபம்? பேசுவதற்கு முன்பாகவே இந்த நபர் யார், இவர் என்ன பேசியிருக்கிறார்ன்ற ஒரு புரிதல் எனக்கு இருக்கணும். பேச கூப்பிடுறவங்களுக்கு அந்த புரிதல் இருக்கணும். அந்த புரிதல் இல்லாம இவர்கள் எல்லாம் வந்து பயிற்றுனர்கள், ட்ரெயினர்ஸ், இவர்கள் எல்லாம் அறநெறி வகுப்பு நடத்துவாங்க, அப்ப அறநெறி கருத்துக்களை சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா அந்த தலைமை ஆசிரியருக்கு வேற என்ன தெரியும்? ஏதோ கடிதம் வச்சிருக்கிறாரு, அந்த கடிதத்துல அறநெறி வகுப்பு நடத்துறவர்னு இருக்கு, நல்ல கருத்து, நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல கருத்து சொன்னா நல்லது தானே, இப்படிதானே எந்த ஒரு ஆசிரியரும் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் பேசுவது அறிவியலுக்கு எதிரானது அப்படின்றது தான் தெரிய வருது. பேசின கருத்து அறிவியலுக்கு எதிரானது, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது ஒரு பக்கம், பேசின தொனி, பேசின விதம் அச்சுறுத்தல் கொடுப்பதை போல. ஒரு 18 வயதுக்குட்பட்டவங்க குழந்தைங்க தானேங்க. அது குழந்தை பருவ மாணவர்கள் கிட்ட ஒரு ஆசிரியர் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, எழுந்து போறாருங்க அடிக்கிற மாதிரி. நீ யார்? ரெண்டாவது உன் பேர் என்னன்னு கேக்குறாருங்க. உன் பேர் என்ன? உன் பேரை சொல்லு. நீ கேள்வி கேட்டா நான் பதில் சொல்லணுமா? நான் கேள்வி கேட்பேன். இப்போ பேர் எது கேட்கிற? அப்ப இந்த பேரை கொண்டவன் தான் கேள்வி கேட்க முடியும். அப்ப இந்த பேரை கொண்டவன் கேள்வி கேட்க கூடாது. அப்படின்னா பேரை வச்சு நீ என்ன செய்வே? ஜாதியை கண்டுபிடிக்க போறியா, மதத்தை கண்டுபிடிக்க போறியா? அப்போ எந்த பேரை கொண்டவன் கேள்வி கேட்கணும் நீ தீர்மானிப்பியா? அப்படி என்ன அர்த்தம்? இந்த பேரை கொண்டவங்க எல்லாம் இந்தியால இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வர்றியா? இந்த கருத்தெல்லாம் யாருக்கு சொல்ற? மாணவர்களுக்கு சொல்ற.
பிஞ்சு குழந்தைகளுக்கு மனசுல நஞ்ச விதிக்கிற, அதை எப்படி வந்து அனுமதிக்க முடியும்?
தன்னுடைய ஆசிரியரை ஒருத்தர் அவமானப்படுத்துறாரு, மாணவர்கள் கை தட்டுறாங்க, அதை வந்து பார்த்து கொண்டு இருக்கிறார், ரசிக்கிறார்.
அது மாணவர்கள் தான் கைத்தட்டினார்களா இல்ல இவர் கூட வந்தவங்க கைத்தட்டினாங்களா அவங்க தெரியாது. கைத்தட்டல் அந்த யூடியூப்ல தெரியுது. நிச்சயமாக எந்த மாணவருங்க தன் ஆசிரியர் தன்னிடம் கடுமையா நடந்துகிட்டு இருந்தா கூட அந்த ஆசிரியரை ஒருத்தர் அவமானப்படுத்துறாருன்னா எந்த குழந்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்காதுங்க. அங்க இருக்கிற ஹெட் மாஸ்டர் மத்தவங்களுக்கு எல்லாம் கட்டுப்பட்டு அந்த குழந்தைங்க அமைதியா இருந்துட்டாங்க. இதே போல எல்லா இடத்துல எல்லாம் இருந்துட மாட்டாங்க. எனவே அங்க அப்படி இப்ப பாருங்க, இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, பார்வையாளனுக்கு அதான் தோணுது. அப்ப கைத்தட்டது உண்மைன்னு எடுத்துக்கலாம். கைத்தட்டினது உண்மைன்னா அதை விட ஆபத்து இல்லை, அதை விட பெரிய ஆபத்து. ஒரு தவறான கருத்துக்கு மாணவர்கள் கைத்தட்டிட்டாங்கன்னு சொன்னா அப்ப தவறான கருத்தை மாணவர்கள் மனதில் ஏத்திட்டீங்க, நஞ்சை ஏத்திட்டீங்க. இது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை நான் நினைக்கிறேன். அரசுக்கு இது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை. 2016 தேசிய கல்விக் கொள்கை வரைவு காலத்தில் தொட்டு நாம கருத்தரங்கத்திலிருந்து ஆர்ப்பாட்டம் வரைக்கும் நாம இந்த விஷயத்தை சொல்லியிருக்கோம். தொண்டர்கள், ட்ரெயினர்ஸ் என்ற உள்ளூரில் இருக்கும் வாலண்டியர்ஸ், உள்ளூர்ல இருக்கக்கூடிய தொண்டர்கள் அவங்க வந்து பள்ளிக்கூடத்திற்குள்ள வந்து பாடம் நடத்துவாங்க, இப்படி எல்லாம் எழுதியிருக்கு. இது வந்து வகுப்பறை செயல்பாட்டை சிதைத்து விடும். அது தேர்ச்சி பெற்ற, அதற்குன்னு தயாரான, அதற்குன்னு பயிற்றுவிக்கப்பட்ட ஆசிரியர்கள் வகுப்பறையில் இருக்கும் பொழுது அவர்கள் மூலமாக நீங்கள் பாடத்தை நடத்தாமல் நீங்க இந்த தொண்டர்கள் என்ற பெயர்ல இதை நடத்துவது தவறு என்பதுதான் வரைவு காலத்தில் வரைவையே நாம வந்து விமர்சித்தோம். ஆனால் அந்த வரைவுல என்ன இருந்ததோ இந்த விமர்சனங்களை எல்லாம் புறந்தள்ளி அது அப்படியே தேசிய கல்விக் கொள்கையில வந்திருக்கு. அதுதான் பிஎம் ஸ்ரீ. பிஎம் ஸ்ரீ வந்துங்க குல்ட்டுங்க. அது வந்து அது ஒரு கல்ட். நீங்க CULT cult. கல்ட்ன்றது என்ன? இத்தாலியில வந்து பாசிசம், ஜெர்மனில வந்து நாசிசம். இந்த பாசிசத்திலையும் நாசிசத்திலையும் அவங்க பாசிஸ்ட் ஐடியாலஜிய, தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மக்கள் திரளை வளர்த்தெடுக்க பார்த்தாங்க. மக்கள் திரளை வளர்த்தெடுக்க பார்த்தாங்க. அந்த கல்ட் தான், அந்த கல்ட், அது கல்ட் என்று நம்பிக்கை. நான் நம்புறேன், நீங்க சொல்றதை நான் நம்புறேன்.
ஒரு குறிப்பிட்ட மக்கள் கூட்டம் ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை நம்புறது.
மக்கள் கூட்டம் குறிப்பிட்ட விஷயம், அதை நான் கேள்வி கேட்க கூடாது, நான் உங்களை கேள்வி கேட்க முடியாது. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை. அதற்கு இப்ப ஏற்கனவே 15 வயசு பையன் தேறி வந்துட்டான்ல, இப்ப இதுக்கு மேல போய் அவனை கரெக்ட் பண்றது கஷ்டமா இருக்கு. 3 வயசுல கரெக்ட் பண்ண தொடங்குன்றது தான் பிஎம் ஸ்ரீ. நீங்க பிஎம் ஸ்ரீன்றத சாதாரண பார்க்க முடியாது.
ஆனா பிஎம் ஸ்ரீயை நம்ம கடுமையா எதிர்த்துல இருக்கோம்.
அதுக்கு பதிலா நீங்க மாடல் ஸ்கூல் வச்சிருக்கீங்க.
இப்போ மாடல் ஸ்கூல், பிஎம் ஸ்ரீ ரெண்டும் ஒண்ணுன்றீங்களா?
ஆமா, பேர் தான் வேற வேறையா இருக்கு. நீங்க வந்து என்னன்னா, நாங்க வந்து 3 மொழி கொள்கையை ஏத்துக்கலன்னு சொல்றீங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வேலை திறன் பயிற்சி நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்றீங்க, வரவேற்க தகுந்தது. ஆனா அதை தவிர மத்தது எல்லாமே அவங்க சொல்ற மாதிரி தொண்டர்களை விட்டீங்களே, விட்டாச்சே.
ஆல்ரெடி விட்டாச்சு.
அவங்க சொல்ற மாதிரி ஒரு தனி சிஸ்டம் கொண்டு வந்துட்டீங்க. தமிழ்நாடு மாடல் ஸ்கூல்ஸ் தனியா ஒரு சிஸ்டம் கொண்டு வந்து அதுக்கு ஒரு மெம்பர் செக்ரட்டரி போட்டு ஒரு எக்ஸ் ஐஏஎஸ் ஆபீசரை அதுக்குன்னு ஒரு மெம்பர். தமிழ்நாட்டுல பெரிய பிரச்சனைகளை உருவாக்குறது இந்த எக்ஸ் ஐஏஎஸ் தான்.
இது அப்படி ஒரு எக்ஸ்ஐஏஎஸ் எக்ஸ்ஐபிஎஸ் இவங்க தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு காரணமா இருக்கிறாங்க. அப்படி ஒரு எக்ஸ்ஐஏஎஸ் வந்து அந்த மெம்பர் செக்ரட்டரி அந்த இடத்துல வந்து நீங்க போட்டு வச்சிருக்கீங்க. இந்த பள்ளிகள், இந்த மாடல் ஸ்கூல்ஸ் சிஓ கண்ட்ரோல் இருக்கா? எத்தனை சிஓ விசிட் பண்ணாங்க? இந்த மாடல் ஸ்கூல்ல மத்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொடுக்குற மாதிரி பயோ மேக்ஸ் குரூப் இருக்கா? ஒண்ணு பயோ அத என்ன செக்ரிகேட் பண்றீங்க? நீங்க சேர்க்கும் பொழுது நீ பயோ எடுத்துக்கிட்டா அப்போ என்ன பண்றீங்க நீங்க? அந்த குழந்தைகளை வெறும் தேர்ச்சி என்கின்ற இலக்கை நோக்கி, அதுவும் குறிப்பாக போட்டித் தேர்வுகளுக்கு தயார்படுத்தக்கூடிய ஒரு கூடங்களாக பள்ளிகள் மாறிக்கிட்டு இருக்கு.
அனைத்தையும் கற்கக்கூடிய இடமாக
இடமாக அது இல்ல என்கின்ற மிகப்பெரிய அதுவே ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல் இந்த குழந்தைகளுக்கு. இப்ப சமமான சீரான கல்வியை கொடுக்கணும்ன்ற கலைஞருடைய நூற்றாண்டை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற நாம அந்த கலைஞருடைய அந்த சமமான சீராக கல்வி கொடுப்பதற்கு இத்தகைய PM Sri போன்ற மாதிரி பள்ளிகள் ஒரு மிகப்பெரிய தடைக்கல் அப்படின்றத உணர வேண்டிய அரசு அதை உணராமல் சில தவறான புரிதல்களை ஏற்படுத்திட்டாங்க. அதுல நாங்க வந்து நம்பிட்டோம். ஏதோ ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்கூல்னு சொன்னாங்கப்பா, நான் அதுக்காக நான் ஆரம்பிச்சேன் அப்படின்றது உண்மை என்றால் அரசு இந்த ஆபத்தை புரிந்து அது கிடையாது, இனி நாங்க அதை கைவிடுறோம், நாங்க அப்படி மாடல் ஸ்கூல் நடத்த மாட்டோம், எங்களுடைய ஒவ்வொரு பள்ளியும் எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்கூல்னு சொல்லணும். தமிழ்நாடு கிட்ட 40,000 பள்ளிகள் இருக்குன்னா 40,000 பள்ளி எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்கூலியா? 40,000 பள்ளிகளும் நாங்க இன்னைக்கு நேற்று இல்ல, நீதி கட்சி காலத்துல நாங்க நடத்திட்டு இருக்கிறோம். பள்ளிக்கூடத்தை எப்படி நடத்தணும் எங்களுக்கு தெரியும். நாங்க தான் முதல்ல மதிய உணவு போட்டவங்க, நாங்க தான் சீருடை கொடுத்தவங்க, நாங்க தான் +2 ஸ்கூல்ல கொண்டு வந்து சேர்த்தவங்க, +2ல கொண்டு வந்து இன்டர்மீடியட்னு மத்த மாநிலத்தில் இருக்கு, ஜூனியர் காலேஜ்னு மத்த மாநிலத்தில் இருக்கு. ஆனா அதை பள்ளி கல்வியில கொண்டு வந்து அந்த +2 வச்சதுனால தான் இங்க கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ உயர்கல்வியில அதிகமாச்சு. எனவே இந்தியாவுக்கே நாங்க வழிகாட்டினவங்கயா, எனக்கு ஒண்ணு நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. சமமான சீரான கல்வியை எல்லோருக்கும் நாங்கள் கொடுப்போம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்தால் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒட்டு மொத்தத்துல குழந்தைகளை நேசிப்பவர்களும் தமிழ்நாடு அரசின் பின்னால் நிற்கும்.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இந்த பிரச்சனை ஏற்பட்ட உடனேயே அந்த பள்ளிக்கு நேரடியாக போயிருக்கிறாரு. அதை எதிர்த்து கேள்வி எழுப்பிய ஆசிரியர் இருக்கார்ல, அவரை பாராட்டி இருக்கிறாரு. இது இனிமேல் இது போன்று நடக்காது, அதற்கு ஏற்றாற்போல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற ஒரு கருத்தையும் தெரிவிச்சிருக்கிறாரு. ஆக்சுவலா அவர் எடுக்க வேண்டிய நடவடிக்கை மாடல் பள்ளிகளை மூடுவதுதான், இல்ல மாடல் பள்ளிகளாக இயங்கிக் கொண்டிருப்பதை சாதாரண பள்ளிகளாக மாற்றுவது. அதுதான் உங்களுடைய கோரிக்கையா?
பள்ளிக்கல்வி அமைச்சர் இன்னைக்கு நேரடியாக போயிருக்கிறாருன்னா நான் அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியினையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பள்ளிக்கல்வி அமைச்சர் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்திருக்கிறார். தனக்கு பல்வேறு அலுவல்கள் இருக்கலாம், அந்த அலுவல்களுக்கு இடையில அவர் நேரடியா பள்ளிக்கு போனாரு, குறிப்பாக அந்த ஆசிரியரை பாராட்டினார் என்பது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. ஏனென்றால் இன்றைக்கு உங்களுக்கே தெரியும், அந்த நீட் 2024 வினாத்தாள்ல இயற்பியலுக்கு எதிரான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றது அது ஆசிரியர்கள் எல்லாம் உளவியல் ரீதியாக பாதித்திருக்கு. இயற்பியல் ஆசிரியர்களை, இயற்பியல் மாணவர்களை இப்படித்தான் என் புள்ள படிக்கணுமான்னு ஒரு அச்சத்துக்குள்ள ஆசிரியர்கள் போயிருக்கிற நேரத்துல நீங்க அச்சப்படாதீங்க, இந்த அரசு உங்களோடு இருக்கிறது, அரசமைப்பு சட்டத்தின்படி நீங்கள் நடந்தால் நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று ஒரு கல்வி அமைச்சர், பள்ளி கல்வி அமைச்சர் போய் சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா உண்மையிலே அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டுதலும் நம்ம தெரிவிக்கணும். அரசு இதை யார் அனுப்புனாங்கன்றதை விட இப்படி ஒரு நிறுவனப்படுவதை அனுமதிக்க இயலாது. தொண்டர்கள் மூலமாக அரசு பள்ளிகளுக்குள்ள யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு எல்லாம் போயிட முடியாது. அரசு ஏற்றுக்கொண்ட அரசமைப்பு சட்டம், அந்த அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட சகோதரத்துவத்தை பேசலாம். அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு அந்த குழந்தைகளுடைய வயதிற்கு தகுந்தாற்போல் அந்த குழந்தைகளுக்கு புரிய வேண்டிய அறிவியல் கருத்துக்களை வந்து பேசலாம். அந்த குழந்தை வளர்ந்து பெரியவர் ஆனதுக்கு அப்புறம் அது என்ன செய்யணும்னு அதை தீர்மானிச்சுக்கலாம். மத பிரச்சாரம், மத நம்பிக்கை இதை வந்து அனுமதிக்க கூடாது. தமிழ்நாடு மாதிரி பள்ளிகள் என்கின்ற இந்த திட்டத்தையே கைவிடுவதுதான் பள்ளிக்கல்வி அமைச்சர் இன்று எடுக்க வேண்டிய மிக முக்கியமான நடவடிக்கை. காரணம் என்னன்னு கேட்டா, ஏற்கனவே ashok nagar கேர்ள்ஸ் ஸ்கூல்னு சொல்றோமே, government girls higher secondary school, அதுல படிச்சவங்க இன்னைக்கு தமிழ்நாடு உள்ளிட்ட பல அரசுகள்ல, ஒன்றிய அரசு மாநில அரசுகள்ல உயர் பொறுப்புல இருக்கிறாங்க. அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட், அந்த ஸ்கூல் சாதாரண ஸ்கூல் இல்ல. நீங்க மாடல் ஸ்கூல் நீங்க பேர் வச்சதுனால அது மாடல் ஆகல.
மாடலா இப்பதான் மாத்துனாங்க,
இப்பதான் அதுக்கு மாடல் பேர் வச்சீங்க.
பேர் வச்சிருக்காங்க,
அது ஏற்கனவே government girls higher secondary school Ashok நகர்னு சொன்னா ரொம்ப அதுக்கு வந்து அமைச்சர்கள்கிட்ட போயிடலாம், ஐயோ 40 பேருக்கு மேல சேர்க்க மாட்டேன்றாங்க, என் பிள்ளைய சேர்க்க சொல்லுன்னு அமைச்சர்கிட்ட ரெக்கமெண்டேஷன் வாங்கிட்டு போய் சேர்த்த கவர்மெண்ட் ஸ்கூல் அது.
பயங்கர ஃபேமஸ்.
டீச்சர் அந்த எச்எம், அந்த பழைய எச்எம்ஸ் எல்லாம் கேட்டு பாருங்க, அந்த அந்த தலைமை ஆசிரியரா இருந்த பொறுப்புல இருந்தவங்கள ஒரே சீட்டுக்கு 4 பேர் கடிதம் கொடுக்குறாங்க. நான் எந்த குழந்தைக்கு சீட்டு கொடுக்கறது, அரசு கிட்ட போய் ஸ்பெஷல் பர்மிஷன் தான் வாங்கணும், நான் இன்னொரு செக்ஷன் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த பிள்ளையும் கைவிடாம எல்லா பிள்ளைகளையும் அணைச்சு அந்த பிள்ளைகளெல்லாம் சிறப்பா படிக்க வச்ச ஒரு மிகப்பெரிய பள்ளி தான் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளி. எனவே அதுக்கு மாதிரி என்ற முத்திரை எந்த வகையில வந்து நன்மை செய்ய போறதில்லை. அந்த மாதிரின்ற முத்திரை எடுத்துருங்கன்னு தான் சொல்றோம். ஏற்கனவே அது பள்ளி, அது அரசு பள்ளி, அந்த அரசு பள்ளியை இயங்கட்டும். அதுபோல் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அரசு பள்ளிகளை இந்த முத்திரை குத்துருக்கீங்க, அந்த முத்திரையை எடுத்துருங்க. அந்த முத்திரைன்றது PM Sri முத்திரை. அந்த முத்திரை என்பது ஒன்றிய அரசினுடைய நயவஞ்சகத்தினால் வந்த முத்திரை. அந்த முத்திரையை எடுத்துட்டீங்கன்னா ஏற்கனவே தமிழ்நாடு அரசு எப்படி வந்து மிகச்சிறப்பாக பள்ளியை நடத்திட்டு இருக்கோ அதுபோல் நிறைய ஆசிரியர்களை நியமிங்க, மக்களிடம் நிதியை கேளுங்க.
இல்ல, அதான் என்னோட கேள்வியா இருந்தது. இப்ப PM ஸ்ரீயை ஏற்றுக்கொண்டால் தான் நிதி ஒதுக்க முடியும், மாடல் ஸ்கூலை நீங்க நடத்தினாதான் நிதி ஒதுக்க முடியும்னு ஒன்றிய அரசு சொல்லும் பொழுது அதை மாநில அரசு எப்படி எதிர்கொள்ளணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரெண்டு வகையில் எதிர்கொள்ளணுங்க. வரியை வாங்கின நீ வரியை எப்படி செலவு, வரி போடுவதற்கு அனுமதி பெறீங்க யாருக்கிட்ட? நாடாளுமன்றத்துக்கிட்ட. வரி போடுவதற்கு மக்கள் பிரதிநிதிகள் எல்லாம் அமர்ந்து அந்த இறையாண்மை நாடாளுமன்றத்துக்கு யார் கொடுத்தது? மக்கள் கொடுத்தார்கள். மக்களிடம் தான் இறுதி இறையாண்மை இருக்கு. எனவே இறையாண்மை கொண்ட நாடாளுமன்றத்திடம் இறையாண்மை கொண்ட அரசு ஒரு ஒப்புதலை வாங்குகிறது. நான் இந்த வரியை போடுறேன், அதற்கப்புறம் என்ன செய்றீங்க? இந்த வரியை நான் இதற்கு செலவு செய்ய போறேன். அப்போ வரி விதிப்பதற்கும் ஒப்புதல் பெறப்பட்டிருக்கு, வரியை செலவு செய்வதற்கும் ஒப்புதல் பெறப்பட்டிருக்கு. நாடாளுமன்றம் ஒப்புதல் கொடுத்த பிறகு ஒரு ஒன்றிய அரசு நான் இந்திய நிதியை கொடுக்க மாட்டேன்னு சொன்னா நாடாளுமன்றத்தை அவமதிக்கிற செயலாச்சே. எனவே அது அரசியல் ரீதியாக நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் தமிழ்நாடு சட்டமன்றத்திலேயும் அரசு நடத்த வேண்டிய ஒரு போராட்டம், ஒரு அரசியல் போராட்டம், அரசமைப்பு சட்டத்தை காக்கின்ற, நாடாளுமன்ற ஜனநாயகத்தை, கூட்டாட்சி தத்துவத்தை காக்கின்ற போராட்டம். ஒரு வகையில் அந்த நிதி நம்முடைய நிதி, நான் கட்டின நிதி. நான் இட்லி சாப்பிடும் போது எனக்கு ஜிஎஸ்டி போட்டிருந்தா அந்த இட்லி சாப்பிடும் போது போடப்பட்ட ஜிஎஸ்டி, நான் பயன்படுத்தின ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு சேவைக்கும் நான் கட்டியிருக்கிற ஜிஎஸ்டி, அந்த பணத்தை தான் நான் திரும்பி எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி நாடாளுமன்றம் ஒப்புதல் கொடுத்திருக்கு. என் வரியை எனக்கு நாடாளுமன்றம் கொடுக்க சொல்லியிருக்கும் போது திரும்பி கொடு என்பதுதான் நம்ம சமக்ர சிக்ஷா உள்ளிட்ட எந்த திட்டத்தின் கீழே ஒன்றிய அரசு கிட்ட கேட்கறது. அது நம்ம உரிமை, நம்ம கேட்டு பெறணும். அதே நேரத்துல இன்றைக்கு ஜூன் மாதம், ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம் 3 மாதம் முடிந்திருக்கு. 3 மாதமாக ஆசிரியர்கள் எப்படி சம்பளம் கொடுப்பீங்க? சமக்ர சிக்ஷா கீழே நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள், ஆசிரியர் இல்லாத பிற ஊழியர்கள், மற்ற செலவுகள், இதற்கு எப்படி செலவு பண்ணுவீங்க? அவ 3 மாதமாக சம்பளம் இல்லாம டீச்சர் இருக்க முடியுமா? ஒரு மாநில அரசு தனக்கு வரக்கூடிய வரி பணத்துல ஏற்கனவே நிதி ஒதுக்கி இருக்கு. 35,000 கோடி ரூபாய் மாநில அரசு ஒதுக்கி இருக்கு. அந்த செலவுகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது கூடுதல் சுமை. அப்ப மாநில அரசாங்கம் இந்த சுமையை தாங்க முடியாது என்கின்ற வேலையில மக்களிடம் இதை சொல்லுங்க, மக்களிடம் நிதி கேளுங்க.
ஒரு மூமெண்டா எடுத்துட்டு போகணும்.
ஆமா, மக்களுடைய பங்கேற்போடு. ஏனென்றால் கர்ம வீரர் காமராஜர் காலத்துல நாம வந்து பள்ளி மாநாடுன்னு அவர் நடத்தியிருக்கார். பள்ளி மாநாடு நடத்துறா என்னன்னா, பள்ளிக்கூடத்துக்கு அந்த ஊர்ல இருக்கிறவங்க அத்தனை பேரும் அந்த காலத்துல டைப்ரைட்டர் மிஷின், பீரோ, ஆவணங்களை பாதுகாக்கிறதுக்கு, ஆசிரியர் உட்கார்றதுக்கான இருக்கை, இப்படி தன் வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்படிதான் கர்ம வீரர் காமராஜர் பள்ளிக்கூடத்தை வந்து 3 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்கினாரு. மக்கள் பங்களிப்போடு மக்கள் பள்ளிக்கூடமாக வளர்ந்ததுதான் அரசு பள்ளிகள். எனவே அந்த பாரம்பரியத்தை மீட்டெடுத்து தந்தை பெரியாருடைய வாரிசு என்கின்ற தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்துடைய தொடர்ச்சி தான் எங்களுடைய திராவிட இயக்கம் என்பதை நிலைநிறுத்தக்கூடிய வகையில அந்த சமநீதி, சமூக நீதி என்ற தத்துவத்தின் அடிப்படையில எல்லோருக்கும் கல்வியை சமமாக கொடுக்கிற அரசு, கலைஞரின் கனவு திட்டமான சமச்சீர் கல்வியை நடைமுறைப்படுத்தி சமமான கற்றல். சமச்சீர் கல்வினா பாடத்திட்டத்தோடு நிக்கல. சமச்சீர் கல்வினா 5 தேர்வுகளை ஒன்றுபடுத்துவது மட்டுமல்ல, சமம் சீர் என்ற 2 சொல் இருக்கு. சமமான கற்றல் வாய்ப்பை எல்லோருக்கும் சீராக கொடுப்போம், அதற்கு உங்களுடைய பங்களிப்பு தேவை என்று உங்களால் மக்களிடம் கேட்க முடிந்தால் மக்கள் நீங்க கேட்காமலே கொடுப்பாங்க. நீங்க இது சொன்னாலே ஒன்றிய அரசு எனக்கு நிதி கொடுக்க மாட்டேங்குது, ஆனால் நான் இதை செய்ய போறேன்னு சொன்னாலும் செய்வாங்க. எனவே அரசு மக்கள் 2021 தேசிய கல்விக் கொள்கையை நிராகரித்து வாக்களித்தார்கள் என்பதை அரசு உணரணும். இது பொலிட்டிக்கல் மேண்டேட்.
ஒருபுறம் நீங்க சொல்வது ஒரு ஒரு வழியாக இருந்தாலும் கூட இன்னொரு புறத்துல நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நிதியை ஒன்றியம் வைத்துக்கொண்டு தரமாட்டேன் அப்படின்னு சொல்றத அப்படியே விட்டுற முடியுமா? உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்ப கேரளாவை பொறுத்த வரைக்கும் நிதி பங்கீடு தொடர்பாக உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று ஒரு வழக்கை தாக்கல் செய்து அதற்கு பிறகு இரண்டு ஒன்றியம் மாநில அரசுகளை உட்கார்ந்து பேசி அதுலேயும் முடிவு எட்டப்படாமல் இன்னைக்கு கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் அதை விசாரிக்கிற லெவலுக்கு போயிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தமிழ்நாடு அரசும் இந்த விஷயத்தை எடுத்துட்டு போகலாம் தானே?
நீங்க நீதிமன்றத்தை அணுகுவது என்பது ஒரு கடைசி வழிமுறையாகத்தான் இருக்கணும். ஏன்னா நீதிமன்றம் ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகள்ல அவர்களுக்கு இருக்கக்கூடிய பணிச்சுமை, வழக்குகள் என்கின்ற விஷயத்தில் இப்போ கூட நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க சொன்னது போலதான் கேரள அரசு வழக்கு தொடுத்தாலும் பேசுங்கன்னு சொல்லி தான் சொல்ல முடிஞ்சது. ஏனென்றால் இது ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஒரு கூட்டாட்சியில உட்கார்ந்து பேசுவதற்கு அரசமைப்பு சட்டத்துல நிறைய இடம் கொடுத்திருக்காங்க. அதான் பொலிட்டிக்கல் ஸ்பேஸ், அதுக்கு பேர் தான் டெமோக்ராட்டிக் ஸ்பேஸ்ன்றோம், மக்களாட்சி மாண்புன்னு சொல்றோம். அப்போ மக்களாட்சி மாண்புல கூட்டாட்சி தத்துவத்துல அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற அதிகாரத்தின் அடிப்படையில மாநில அரசுக்கும் இறையாண்மை இருக்கு, ஒன்றிய அரசுக்கும் இறையாண்மை இருக்கு, அதிகார பகிர்வு இருக்கு என்பதை உணர்ந்து நாம் மாநில அரசிடம் மாநில அரசினுடைய உரிமைகளை பெறுவதற்கு, மாநில மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை பெறுவதற்கு ஒன்றிய அரசிடம் பல வகையிலும் போராட்டம் நடத்தணும். சட்டமன்றத்துல கூட்டத்தொடரை கூட்டி சிறப்பாக இது குறித்து விவாதிங்க. அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினரும் வீதியில் இறங்கி போராடுங்க, உண்ணாவிரதம் இருங்க, ஊர்வலம் போங்க, எப்படியெல்லாம் மக்களை திரட்டுங்க. மக்கள் வந்து உணரணும், ஒன்றிய அரசு என் வரியை வாங்கி கொண்டு இப்ப நானு நீதிமன்றத்துக்கு போங்கன்னு சொல்றீங்க, நீதிமன்றத்துக்கு நான் வக்கீல் வைக்கிறேன், வக்கீலுக்கு ஃபீஸ் யார் கொடுப்பாங்க? நீதிமன்றம் தீர்ப்பே கொடுக்குது, வக்கீல் ஃபீஸ ஒன்றிய அரசு கிட்ட இருந்து வாங்கியா கொடுக்க போகுது? கிடையாதே. அப்போ இதெல்லாம் செலவு தானே. இப்ப இந்த செலவுக்கு யாரு பணம்? இந்த பணத்தை நான் வந்து பள்ளி இதையும் சேர்த்து நான் பள்ளி கல்விக்கு செலவு செய்யலாமே. எனவே நீதிமன்றத்தை நாட வேண்டிய சூழல் வந்தது, வேற வழியே இல்லைன்னா நீதிமன்றத்தை நாடிதான் ஆகணும். அது நீங்க சொன்ன ஆலோசனை சரியான ஆலோசனை. கேரளா செய்ததை போல் தமிழ்நாடு செய்யலாம். ஆனால் அதற்கு முன்பாக அரசியல் ரீதியாக இந்த ஒன்றிய அரசு செய்யக்கூடிய அரசமைப்பு சட்ட விரோத, நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கு விரோத, மக்களுடைய வரிப்பணத்தை வாங்கி ஒப்புதல் பெற்ற பிறகு கூட, நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் பெற்ற கூட அது வந்து செய்யும். அப்படின்னா சட்டத்தின் ஆட்சியே நடக்கல. இப்ப சட்டத்தின் ஆட்சி நடக்கலன்னா அது பெரிய சீர்குலைவு இல்லையா? அப்ப இந்திய ஜனநாயகத்தை காக்க வேண்டிய கடமை நமக்கு இல்லையா? இது வெறும் நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனையா? கிடையாது. சட்டத்தின்படி ஆட்சி என்கின்ற அந்த கோட்பாட்டை எதிர்த்து ஒன்றிய அரசு நடக்குது அப்படின்னு சொன்னா, அதை புறந்தள்ளி ஒன்றிய அரசு நடக்குதுன்னு சொன்னா, அதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய, அது ஒரு மக்கள் இயக்கமாகத்தான் அது வந்து சாத்தியப்படும். எனவே நம் உரிமை, நாம் பெற வேண்டிய நிதியை பெறுவதற்கு அனைத்து வகையில் நீங்கள் சொன்ன ஆலோசனையின் படி கூட அரசு செய்யணும்னு நினைச்சா செய்யலாம். அனைத்து வகையிலும் அதை வந்து யோசிக்கணும். அதோடு சேர்த்து உடனடி தேவை என்கின்ற போது மக்கள் இயக்கமாக மக்களுடைய பங்கேற்புல கூட இதை செய்ய முடியும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணம் இருக்கு என்பதுதான் நான் சொல்றேன்.
சரி, இறுதியாக இதை பேசாமல் நகர முடியாது. அன்று அந்த நடைபெற்ற சம்பவத்தை அந்த வீடியோவை பார்க்கிறோம். ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி ஆசிரியர் எழுந்து நின்று கேள்வி எழுப்புறாரு. maha vishnu அப்படின்ற அந்த நபர் வந்து அவரை வந்து தாக்குவது போல அவர் கிட்ட வராரு. மற்ற ஆசிரியர்கள் வந்து அவரை தடுக்கிறாங்க, ஒரு பாதுகாப்பாரனா நிற்கிறாங்க. அந்த ஆசிரியர்களுக்கு அந்த உணர்வு வரலையா? நம்மளுடைய பள்ளிக்குள்ள வந்து நம்முடைய ஆசிரியர் ஒருவரை இப்படியாக இவர் நடத்துறாரு, இவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே வந்து அறிவியலுக்கு புறம்பானது, இதெல்லாம் அந்த ஆசிரியர்களுக்கு புரியலையா? இப்போ நீங்க ஆசிரியர்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு ஓரியன்டேஷன் கிளாஸ்லாம் நடத்த வேண்டிய தேவையில்லை இருக்காங்களா?
அரசிடம் இதை நாங்கள் பல வடிவத்தில் வலியுறுத்தி விட்டோம். பள்ளிக்கல்வித்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை உள்ளிட்ட இந்த துறைகளுக்கு எல்லாமே நீங்க சென்சிடைசேஷன் ப்ரோக்ராம் நடத்தணும். சமூகத்தில் ஜாதி என்பது ஒரு பாகுபாடு கொண்ட நடவடிக்கை. அப்ப ஜாதிய ரீதியாக எந்த குழந்தையும் எந்த ஆசிரியரும் நடந்துக்க கூடாது என்ற சென்சிடைசேஷன் ப்ரோக்ராம். பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்த பிறகு பல்வேறு நம்பிக்கைகளோடு வர்றான், பாகுபாட்டிலிருந்து வர்றான், பொருளாதார ஏற்றத்தாழ்விலிருந்து குழந்தைங்க வர்றாங்கன்னு சொன்னா 10 ஆண்டோ 12 ஆண்டோ பள்ளிக்கூடத்தை முடிச்சுட்டு அவங்க வெளியில போகும் பொழுது அந்தந்த தொடக்க கல்வியா இருந்தா 5 ஆண்டு, நடுநிலைனா 8 ஆண்டு, உயர்நிலை 10 ஆண்டு, மேல்நிலைனா 12 ஆண்டு அந்தந்த நிலையை முடிக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். என்ன நம்பிக்கைன்னு கேட்டா இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய விழுமியங்கள். இப்ப இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற விழுமியமும் சமூகத்தில் இருக்கிற விழுமியமும் வேற வேற இருக்கு. அப்ப அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த அரசமைப்பு சட்டத்தின் விழுமியங்களுக்கு தகுந்தாற்போல் மாணவர்களுடைய விழுமியங்களை நீங்க வந்து உயர்த்தணும், இப்ப ரெண்டு ஈக்குவல் ஆகணும்னு சொல்லுது. இப்ப இதை செய்ய வேண்டியவர்கள் ஆசிரியர்கள். இந்த ஆசிரியர்கள் அச்சுறுத்தப்பட்டார். இந்த ஆசிரியர்கள் நபர்கள் தானே, ஒரு மனிதர்கள் தானே. அப்போ இவர் வந்து ஒருத்தர் மேல அவர் பாய்ந்து பண்ற விதத்தை பார்த்தா இயல்பாக இருக்கிற மனிதர்களுக்கெல்லாம் கோபம் தான் வரும். நான் வந்து ஒரு அரசு ஊழியர், நான் பாடம் இது எதிர்பார்க்கவே இல்லையே, நான் நேரா போவேன், நான் பாடம் நடத்துவேன், வருவேன், ஐயோ இவன் என்னச்சு, அந்த அந்த அதிர்ச்சிக்கு போயிடுறாங்க. அவர் எதிர்க்கலன்றது இல்ல, ஒரு அதிர்ச்சி. ரெண்டாவது, ஒரு அரசு ஊழியர் ஒருத்தர் எதிர்க்க முடியாதுல்ல. இப்ப அவர் அடிக்க வர்றாரு, அவர் அடியை நான் வாங்கிக்கலாம், ஆனா திருப்பி அடிச்சா கேஸ் என் மேல வந்துருமே. இப்படி பல வகையில இயல்பான அச்சுறுத்தல் இருக்கு. அப்ப அந்த ஆசிரியர்களுக்கு எதை கண்டு அஞ்சக்கூடாது? வள்ளுவர் வந்து ரொம்ப அஞ்சுவது அஞ்சாமை, எதை கண்டு அஞ்சணும்னு சொல்றாரு, எதை கண்டு அஞ்சக்கூடாதுன்னு சொல்றாரு. அந்த பாகுபாடு, அந்த வேறுபாடு இருக்கு இல்லைங்களா, அந்த வேறுபாட்டை ஆசிரியர்களுக்கு புரிய வைக்கணும். எது அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? உன்னை வழிநடத்துவது அரசமைப்பு சட்டமே தவிர ஒரு பிரதமரோ முதல்வரோ அல்லன்றது புரிய வைக்கணும். பள்ளிக்கல்வி அமைச்சரே என்ன சொல்லணும்னா, ஏமா நான் சொல்றதை நீ செய்யக்கூடாதுமா, நான் சொல்றது அரசமைப்பு சட்டத்தை சொல்றதா நான் சொல்லணும். நான் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக சொன்னா கூட நீ சொல்லணும், ஐயா அரசமைப்பு சட்டத்துல இப்படி எழுதி இருக்கு, நீங்க இப்படி சொல்றீங்களேன்னு கேட்கணும். அந்த துணிச்சல் உனக்கு வேண்டுமான்னு யாரு சொல்லி கொடுக்கணும்னா பள்ளிக்கல்வி அமைச்சரே முதன்மை செயலாளர்ல இருந்து தலைமைச் செயலாளர் இருந்து எல்லோரும் இந்த விஷயத்தை சொல்ல சொல்லதான் இந்த ஆசிரியர்களுக்கு புரியும். அப்பதான் அந்த ஆசிரியர்கள் வந்து நம்பிக்கையோடு மாணவர்களை அணுகுவார்கள். அந்த நபர் பேசினது அறிவியலுக்கு அப்பாற்பட்டது என்பதையும் கடந்து அந்த நபர் நடந்து கொண்ட விதம் இருக்கு இல்லைங்களா, அது மிக மிக மோசமான விதம். அதாவது உன் பேர் என்னன்னு கேக்குறாருங்க. அப்போ இந்த பேர் கொண்டவன் தான் கேள்வி கேட்கணுமா? இன்னொரு பேர் கொண்டவன் கேள்வி கேட்க கூடாதா? அப்ப அந்த பேர்ல இருந்து நீ என்ன கண்டுபிடிக்க போற? ஜாதியை கண்டுபிடிக்கிறியா, மதத்தை கண்டுபிடிக்கிறியா? அப்ப என்ன சொல்ல வர்ற? இந்த பேரை கொண்டவன் இந்த நாட்டுல இருக்க கூடாதுன்னு சொல்ல வர்றியா? அப்ப இந்த கருத்தெல்லாம் யாருக்கு திணிக்கிற? குழந்தைங்க மனசுல வந்து திணிக்கிறல்ல. ரெண்டாவது, அந்த குழந்தைங்க மனசுல வன்முறையாக நீ நடந்து கொண்டு நீ அடிக்கிற மாதிரி போயிட்டு நீ மிரட்டெல்லாம் விட்டுட்டு அப்புறம் வந்து நீ பேசுற. அப்படியே அர்த்தம் வன்முறை வெற்றி பெறுகிறது. வன்முறை வெற்றி பெறுவதை மாணவர் புரிந்து கொண்டால் சட்டத்தின் ஆட்சியை எப்படி நிலைநிறுத்துவீங்க? பள்ளியின் நோக்கம் என்ன? சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவது தானே. சட்டத்திற்கு புறம்பாக அவர் உடனே என்ன செஞ்சிருக்கணும்? வெளிநடப்பு செஞ்சிருக்கணும். ஐயா என்ன பேச கூப்பிட்டீங்க, எனக்கு என்ன தெரியுமோ அதை பேசுறேன், நான் பேசுறது தப்புன்னு நிறுத்திக்கிறேன்யா, நீங்க என்ன பேசணும்னு சொல்லுங்க நான் பேசுறேன்ட்டு வெளில வந்திருந்தாருன்னா கண்ணியத்தோடு இருந்திருக்கும். வெளியில வந்து அவர் என்ன பேசணும்னு நினைக்கிறாரு, ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அது ஏற்புடையதா இருந்தாலும் அவர் பேசலாம், ஏற்புடையலைன்னா எனக்கு ஏற்புடையில, என் கொள்கையில நான் மாற மாட்டேங்க அப்படின்னு சொல்லி போயிருக்கலாம். அப்ப மாணவர்களுக்கு ஒரு செய்தி கூட கிடைச்சிருக்கும், என்ன, ஓ வெவ்வேறு கொள்கை இருக்கு போறதுக்கு, அப்ப இவர் கொள்கை சரியா அவர் கொள்கை சரியான்னு கூட மாணவர்கள் வந்து விவாதித்திருக்கலாம். ஆனால் மாணவர்களை விவாதிக்க விடாமல் உன் கருத்தை திணிப்பதற்கு, அவருடைய கருத்தை திணிக்க முயற்சி செய்கிறாரு, வன்முறையை தூண்டுகிறார், வன்முறை வெற்றி பெற்றது மாணவர்களிடம் பதிய வைக்கிறார். இது மிகப்பெரிய ஆபத்தாக சட்டத்தின் ஆட்சி என்கின்ற அந்த கோட்பாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக நான் பார்க்கிறேன். எனவே இதை சாதாரணமாக அரசும் சரி, சமூகமும் சரி, பெற்றோரும் சரி, மாணவரும் சரி ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இது ஒரு மக்களாட்சிக்குட்பட்ட சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கின்ற ஒரு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில ஒரு அறிவியல் பூர்வமான சமத்துவ சமூகத்தை கட்டமைப்புக்கான ஒரு நாடு. இந்த நாட்டில் அவரவர்கள் இறை நம்பிக்கைக்கு யாருமே அச்சுறுத்தல் இல்லை. இறை நம்பிக்கை இருந்தாலும் இல்லை, இல்லைன்னாலும் இல்லை, அது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் கல்வி வளாகங்கள், பள்ளி தொடங்கி பல்கலைக்கழகம் வரை கல்வி வளாகத்திற்குள் இந்த மத ரீதியான ஜாதி ரீதியான எந்த சிக்கலையும் அனுமதித்தது கிடையாது, இனியும் அனுமதிக்க கூடாது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.